சுபஹான மௌலிதில் அந்த கஃபாருல் ஹதாயா வதுனூபில் மூபிகாத்தி, நபிகள் நாயகமே, நீங்கள் தான் பாவங்களை மன்னித்தவர்கள், நீங்கள் தான் நாசத்து நாழ்த்தக்கூடிய பெரும்பாவங்களை மன்னித்தவர்கள் என்று பாடலாமா? ஒவ்வொரு ரபியுல் அவ்வல் வரும் பொழுதும் இந்த ஏகத்துவவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த இதை வைத்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பார்கள். இது குற்றச்சாட்டு என்று சொல்வதை விட ஒரு வீண் பழியை, ஒரு அபாண்டத்தை சுமத்துவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலே இது குற்றச்சாட்டு அல்ல, இது ஒரு வீண் பழி, ஒரு அபாண்டம் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வருடமும் இதற்கான விளக்கத்தை நாங்கள் சொன்னாலும், இது சம்பந்தமாக நூல்கள் எழுதி வெளியிடப்பட்டிருந்தாலும், எத்தனையோ உரைகள் சொல்லப்பட்டிருந்தாலும், இவைகள் எதையுமே காதுக்கு வாங்காமல் அதே குற்றச்சாட்டை ஒரு புதிய பாணியிலே முன்வைப்பார்கள். ஏன்? அது அவர்களுடைய சம்பாத்தியம். அவர்கள் ரபியுல் அவ்வல் வரும் பொழுது இந்த சுபஹான மௌலத்தை எதிர்த்து பேசினால்தான் அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும், அவர்களுடைய வேலை அங்கே நடக்கும். எனவே அதற்காகத்தான் செய்கிறார்களே தவிர உண்மையிலே மனசாட்சி உள்ளவர்களாக இருந்தால், உண்மையிலே மார்க்கத்தை விளங்கியவர்களாக இருந்தால் இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க மாட்டார்கள். அதிலேயும் இவர்கள் செய்வது எல்லாமே அபாண்டம், வீண் பழி. அவ்வாறான சுன்னத் ஜமாத்தின் மீது சுட்ட வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அனைத்துமே அது குற்றச்சாட்டு என்று சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க வீண் பழி, அபாண்டம் என்பதை புரிய வேண்டும். உதாரணமாக நாங்கள் ஜியாரத்தில் ஜியாரத்துக்கு சென்றால் அந்த கபரிலே அடங்கப்பட்டவரை நாங்கள் அல்லாஹ்வுடைய அடியார் என்று தான் சொல்கின்றோம். அவரை யாருமே நாங்கள் அல்லாஹ் என்று சொன்னது கிடையாது, அல்லாஹ்வுடைய நேசர் என்று தான் நாங்கள் சொல்கிறோம். அவ்வாறு இருந்தும் இவர்கள் என்ன சொல்வார்கள், அங்கே வணங்குகிறார்கள், அங்கே அவரை அல்லாஹ்வாக்கி விட்டார்கள் சொல்வார்கள். இது இவர்களுக்கு எப்படி தெரியும்? அந்த ஜியாரத்தடிக்கு போய் அங்கே அந்த ஜியாரத்தை சென்றவர் அந்த இறை நேசருடைய பொருட்டால் துவா கேட்டால் இதை எப்படி இவர்கள் கடவுளாக்கி விட்டார்கள் எப்படி சொல்வார்கள்? இவர்கள் அந்த உள்ளத்தை பூந்து பார்த்தார்களா? அங்கே ஜியாரத்துக்கு செல்லக்கூடியவருடைய உள்ளத்தை பிளந்து பார்த்தார்களா? இவர்களுக்கு அவ்வாறு பார்ப்பதற்கு அல்லாஹ் ஆதிக்கத்தை அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றானா என்பதை சிந்திக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே தான் இவ்வாறு வீண் பழிகளை சுமத்தி அபாண்டங்களை சுமத்தித்தான் அவர்கள் ஒவ்வொரு ரபியுல் அவ்வலையும் அதே போன்று இவர்களுடைய பிரச்சாரம் முழுக்க அமைந்திருக்கிறது என்பதை புரிய வேண்டும். ஆனால் யாரை அல்லாஹு தாலா வழிகெடுக்க நாடிவிட்டார்களோ, யாரை அல்லாஹு தாலா வழிகெடுக்க நாடிவிட்டானோ அவர்கள் இவர்களுடைய பின்னால் செல்லத்தான் செல்வார்கள். அது எவ்வளவு பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பட்டதாரியாக இருந்தாலும் சரி, நான் தான் பெரிய அறிவாளி என்று சொல்லிக்கொண்டாலும் சரி, இவ்வாறான வழிதவறிய பாதையிலே செல்லத்தான் செய்வார்கள் என்பதை நாங்கள் ஆரம்பமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த அந்த கஃபாருல் ஹத்தாயா இந்த பைத்திலே எந்த விதமான இணை வைப்பும் கிடையாது, எந்த விதமான சிறுக்கும் கிடையாது. அவ்வாறு இருக்கிறது என்று யாராவது சொன்னால், இது சம்பந்தமாக வீடியோ வெளியிட்டிருந்த அப்துல் ராசிக்காக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இது சம்பந்தமாக விவாதிக்க வருமாறு நாங்கள் பகிரங்கமாக சவால் விடுகின்றோம். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பகிரங்கமாக சவால் விடுகிறோம். ஆனால் யாரும் வருவதில்லை. அவர்களுக்கு இதை நேரடியாக முன் முன்னுக்கு முன் நின்று தை விவாதிப்பதற்கு தைரியம் கிடையாது. கோழைகள். அவர்களுக்கு அரபு மொழி தெரியாது, அரபு இலக்கியம் தெரியாது, குர்ஆன் தெரியாது, ஹதீஸ் தெரியாது. இவைகள் ஒன்றையுமே தெரியாமல் தான் வீண் பழி சுமத்தி கொண்டு அவர்கள் மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள் என்பதை இந்த அந்த கஃபாருல் ஹத்தாயாவை வைத்து நாங்கள் இப்பொழுது சொல்லிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த அந்த கஃபாருல் ஹத்தாயாவிலே இணை வைப்பு இருக்கிறது என்று பிரச்சாரம் செய்கின்றார்கள். எப்படி செய்கின்றார்கள்? அல்லாஹ் தான் பாவம் மன்னிப்பவன். இந்த சுன்னத் ஜமாத்தினர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பாவம் மன்னிப்பதாக சொல்கின்றார்கள். இவர்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். இவ்வாறு யார் சொன்னது? உண்மையிலே இந்த மௌலிதை படிக்கக்கூடிய தரீக்கத்துவாதிகள் சொன்னார்களா? சுன்னத் ஜமாத் சொன்னார்களா? காலாகாலமாக நூறு வருடங்கள் பல நூறு வருடங்களாக இந்த பைத்தை படிக்கக்கூடியவர்கள் யாராவது சொன்னார்களா? எங்காவது எழுதியிருக்கின்றார்களா? இல்லவே இல்லை. நீங்களே வீண் பழியை அபாண்டத்தை சுமத்திவிட்டு அதற்கான விளக்கத்தையும் சொல்கின்றீர்கள். இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல் என்பதை சிந்திக்க வேண்டும். இவ்வாறு இந்த அந்த கஃபாருல் ஹத்தாயாவிலே இணை வைப்பு இருப்பதாக, சிறுக்கு இருப்பதாக யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அவர்கள் மிக மிக ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செய்கிறார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அந்த கஃபாருல் ஹத்தாயாவுக்கு இதை பாடக்கூடிய படிக்கக்கூடிய இந்த சுன்னத் ஜமாத்தினர், இந்த தரீக்காவாதிகள் அதற்கு சொல்லக்கூடிய பொருள் என்ன? அவர் பாடக்கூடிய அவர்களுக்கு தான் அதனுடைய பொருள் தெரியும். நீங்கள் சம்பந்தம் இல்லாத அவ்வாறான ஒரு பொருளே எடுக்க முடியாத இருக்கும் பொழுது அந்த எடுக்க முடியாத பொருந்தாத பொருளை வைத்து விளக்கம் சொல்வது எவ்வளவு அநியாயம் என்பதை சிந்திக்க வேண்டும். நாங்கள் அந்த கஃபாருல் ஹத்தாயா, நபிகள் நாயகமே நீங்கள் தான் தவறுகளை மன்னித்தவர்கள், வதுனூபில் மூபிகாத்தி நாசத்தினால் கூடிய பெரும் பாவங்களை மன்னித்தவர்கள் நீங்கள் தான் என்று நாங்கள் அந்த பைத்திலே பாடுகின்றோம். இதிலே மார்க்க அடிப்படையிலே என்ன பிழை இருக்கின்றது? ஒரு ஹதீஸை படித்தவர், ஒரு குர்ஆனை படித்தவர் இதிலே பிழை இருக்கிறது என்று சொல்வாரா? சொல்வார்கள். யாரு? இந்த குர்ஆன் ஹதீஸ் தெரியாதவர்கள், புகாரி தெரியாதவர்கள், மார்க்க அறிவு இல்லாதவர்கள், அடிமட்டத்திலே உள்ளவர்கள் வேண்டுமென்றால் இது பிழை என்று சொல்வார்கள். ஆனால் மார்க்கத்தை படித்தவர் ஒருபோதும் இதிலே எந்த பிழையும் இல்லை என்று தான் சொல்வார்கள். அதை நாங்கள் இப்பொழுது விரிவுபடுத்தி காட்டுகின்றோம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த மூமின்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுதோ அதிலே ஒரு மூமின்களுடைய பண்புகள் என்ன என்று சொல்லி இருக்கும் பொழுது அந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்றான், வல் ஆஃபீன அனின் நாசி, அவர்கள் மக்கள் ஏதாவது தவறு செய்தால் அதை மன்னிப்பவர்களாக இருப்பார்கள். இது மோமின்களுடைய பண்பு. அப்படி என்றால் மோமின்களிலே ஆக ஆக உயர்ந்தவராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த தவறுகளை மன்னிக்கக்கூடிய அந்த பண்பு இருக்கவில்லையா? அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த எத்தனையோ தவறுகளை அவர்கள் மன்னித்தார்கள். இதை நாங்கள் சொல்லி காட்டுவோம். அதே போன்றுதான் புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸிலே தௌராத்திலே இடம்பெற்றிருக்கிறது என்ற அந்த செய்தியிலே வருவது என்ன? வலா எது ஃபஉஸ்ஸய்யிஅத பிஸ்ஸய்யிஆ, யாராவது தீங்கு செய்தால் அதற்கு அவர்கள் பிரதி பதில் தீங்கு செய்ய மாட்டார்கள், தீங்கு செய்தவனுக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். வலாக்கின் யஃபூ வயக்ஃபிரு, அவர்கள் அதை மன்னிப்பார்கள், அவர்கள் அதை மன்னிப்பார்கள் என்று மிக மிக தெளிவாக வந்திருக்கின்றது. இந்த யக்ஃபிரு என்ற அந்த நிகழ்கால சொல்லிலிருந்து வர வந்ததுதான் கஃபார் என்று சொல்லக்கூடிய அந்த அதே சொல்லும். அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிப்பவர்கள், அவர்கள் தவறுகளை மன்னிப்பவர்கள் என்று ஹதீஸிலே தெளிவாக சலாசனுடைய பண்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு பண்புகளை பற்றி சொல்லப்பட்டிருந்தோம். அதே பண்பைத்தான் நாங்கள் பாடுகின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ பேர்கள் அநியாயம் செய்தார்கள், எத்தனையோ பேர்கள் தீங்கு செய்தார்கள், எல்லாத்தையும் மன்னித்த நாயகமே என்று சொல்லி நாங்கள் சொல்கின்றோம். இதிலே என்ன பிழை இருக்கின்றது, இதிலே என்ன தவறு இருக்கிறது என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இந்த ஃபத்ஹு மக்காவின் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பேர்களை மன்னித்தார்கள், கொலை செய்தவர்களை மன்னித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நஞ்சூட்டிய அந்த யூத பெண்மணியை அவர்கள் மன்னித்தார்கள். அந்த ஃபத்ஹு மக்காவுடைய அந்த சம்பவத்தை படித்தால் தெரியும் எவ்வளவு எத்தனை பேருக்கு எத்தனை இஸ்லாத்துக்காக துரோகம் செய்த சலாசம் அவங்களுக்கு துரோகம் செய்த எத்தனை பேர்களை மன்னித்தார்கள் என்பது இந்த நேரத்தில் சொல்லி முடிக்க இயலாத அளவுக்கு பல சம்பவங்கள் இருக்கின்றது. இது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இதைத்தான் இந்த ஏகத்துவவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இவைகள் தெரியாமல் இருப்பது எவ்வளவு பெரிய அநியாயம் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, நீங்கள் தான் பாவங்களை மன்னித்தவர்கள், அதாவது அவர்களுக்கு நடந்த அநியாயங்களை, அவர்களுக்கு எத்தனையோ பேர் அநியாயம் செய்தார்கள், தொந்தரவு செய்தார்கள், கொலை செய்ய முற்பட்டார்கள். இவ்வாறு கொலை செய்ய முற்பட்டவர்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தார்கள் என்று பாடுகின்றோம். இதிலே என்ன தவறு இருக்கின்றது? எனவே பாடுபவர்கள் நாங்கள், அதை ஓதுபவர்கள் நாங்கள், அதுக்குரிய பொருள் என்ன என்பது எங்களுக்கு தான் தெரியும். அவ்வாறாக இருக்கும் பொழுது அந்த பொருளை விட்டுவிட்டு நீங்கள் கற்பனையாக ஒரு பொருளை வைத்து நீங்கள் அதற்கு விளக்கம் சொல்வீர்களேயானால் இது எந்த அளவு அநியாயம், இது எந்த அளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல் என்பதை நீங்கள் புரிய வேண்டும். உண்மையிலே மனசாட்சி உள்ளவர்களாக இருந்தால் இவ்வாறான இந்த பிரச்சாரங்களை தவிர்க்க வேண்டும். அவ்வாறில்லாமல் கேடுகெட்டவர்களாக இருந்தால், இயக்கத்துக்காக மார்க்கம் பேசுபவர்களாக இருந்தால், பணத்துக்காக மார்க்கம் பேசுபவர்களாக இருந்தால், அவர்கள் யாராக இருந்தாலும் இதே கருத்தை தான் அவர்கள் ஒவ்வொரு வருடம் பேசுவார்கள். பேச பேச சில அல்லாஹ் யாரை வழிகெடுக்க நாடிவிட்டானோ அவர்கள் அதை நம்புவார்கள். அது பட்டாதாரிகளாக இருக்கலாம், பாடசாலை ஆசிரியர்களாக இருக்கலாம், ஓ லெவல் முடித்தவர்களாக இருக்கலாம், ஏ லெவல் முடித்தவர்களாக இருக்கலாம், பெரிய அறிவாளிகள் என்று சொல்லலாம். எவராக இருந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களை வழி தவற நாடிவிட்டான், வழிகெடுக்க செய்து விட்டான். அப்படியானவர்கள் இதை தூக்கி கொண்டு பேசுவார்கள், இப்படியானவர்களுடைய வீடியோக்களை பகிர்வார்கள், அதை சமூகத்திலே பிரச்சாரம் செய்வார்கள் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். எனவே இதை பாடக்கூடியவர்கள் நாங்கள், இதை பாடக்கூடிய தரீக்காவாதிகள் நாங்கள், இதை பாடக்கூடிய சுன்னத் ஜமாத்தில் நாங்கள். அதனுடைய பொருள் எங்களுக்குத்தான் தெரியும். அதை வைத்து நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள். அதல்லாமல் அஃபாண்டம் சுமத்தி, வீண் பழி சுமத்தி உங்களுடைய வயிறுகளை வளர்க்க வேண்டாம் என்பதை எச்சரித்து விடைபெறுகின்றோம்.